ஹலோ நண்பர்களே, welcome back to our channel. இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் சங்க்ரில்லா ஹோட்டலுக்கு முன்னாடி தான் இருக்கிறோம். உள்ளுக்குள்ளே போகிற பிளான் ஒன்று இருக்குது. வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லனின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
இப்ப நாங்க வந்து கோல் பீச்சுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கட்டடங்களுக்கு பக்கத்துல தான் நிக்கிறோம். இதுல இருக்கிறது வந்து சங்க்ரிலா ஹோட்டல். இந்த ஹோட்டல் வந்து நிறைய பேருக்கு தெரியும், அந்த பம்ப்ளாஸ் நடந்த ஹோட்டல். இந்த ஹோட்டல்ல நான் ஒரு தரம் வந்து நின்றிருக்கிறேன். என்னுடைய சுவிஸ் ஃப்ரெண்டு இலங்கைக்கு விசிட் பண்ண டைம்ல அவரோட நான் இந்த ஹோட்டலுக்கு விசிட் பண்ணி தங்கி இருக்கிறேன். அதோட வந்து அங்கால அந்த க- கலந்தாரி ஹோட்டல், இந்த ஹோட்டல்ல நான் தங்கி இருந்திருக்கிறேன். அங்கால பக்கத்துல வந்து கிங்ஸ்பெரி, இந்த ஹோட்டல்லையும் எனக்கு இருந்த அனுபவம் இருக்குது. ஸோ இந்த இடங்கள்ல வந்து நான் தங்கி இருந்த டைம் ஒரு கிரேட் மெமரைஸா இருந்துச்சு. கிரேட். பாருங்க எவ்வளவு அழகா பச்சை பசுமையா, இந்த வெயில் காலத்திலையும் பசுமையா இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி இந்த ஏரியாவை வச்சுக்கிறாங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் கோல்ஃப் மாலுக்குள்ளே இருக்கிறோம். இவர் சொல்றார் சங்க்ரிலா ஹோட்டலுக்கு போகணும். நான் சும்மா சொல்லி விட்டேன், இதுக்கு சங்க்ரிலா ஹோட்டலுக்கு போகலாம், நீ போனியானே நீ கூட்டி போ. இப்ப நாங்கள் சங்க்ரிலா ஹோட்டலுக்குள்ள போக போறோம். போகலாமா போகல இதையே நாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். நிறைய இடங்களுக்கு போகல, ஒரு சில இடங்களுக்கு போகலாம்.
ரொம்ப காமெடி பண்றீங்க, சொல்லிட்டீங்க. இப்ப அங்கே சங்கர்லாம் வந்து மேல கூட்டி போய் சொல்றீங்க. நான் கூட்டி போகலாட்டி நான் அவங்கள வந்து நம்ப மாட்டேன் எந்த ஒரு விஷயத்துல.
என்னைய நம்ப, நான் கூட்டி போவேன்டா கூட்டி போவேன். ஆனா உள்ளுக்குள்ள விடாடினா தெரியும், ஒரு பயமும் இருக்கு.
ஆஹ் உள்ளுக்கு காட்டுச்சுன்னா அதுதான் அதுதான் நான் பார்க்க
உள்ளுக்குள்ள விடாம நோண்டி ஆகி நோண்டி ஆகி திரும்பி வார தெரியும், ஒரு பயமும் இருக்கு.
அதுதான் நான் பார்க்க போறேன். நீ உள்ளுக்கு விட
சரி ட்ரை பண்ணி பார்ப்பேன், நம்ம ரெண்டு பேரும் ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
ட்ரை பண்ண தானே வேணும். ட்ரை பண்ணலாட்டி சரி இப்படி கலாக்காது.
செஞ்சுக்க கலக்கு. இப்ப நாங்க என்ன களவெடுக்க போறோம் இல்லையே, நாங்க ஹோட்டலை பார்க்க போறோம்.
ஏன் வீடியோல எவ்வளவு இதா இருக்குது.
பெரியாக்கள் மட்டும் நான் போகணும்னு அவசியம் இல்லை. நான்
சங்கர்லாம் பேசாங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி சும்மா போய் சொல்லி என்னை கீழே கூட்டி போ பாப்பேன் கைஸ். நம்பாதீங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பொய் சொல்லி பொய் சொல்லி இருக்கு.
அணைய மங்களே தன்றி கொண்டு போய் பார்ப்போம். இந்த ஹோட்டல்லாம் போட்டு ஹோட்டல்லாம் போட்டு வராங்க.
இதுதான் இதோட நாலாவது ஃப்ளோர், லாஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இப்ப அவர் அப்படி சொல்லிட்டு என்ன கீழே தான் கூட்டி போகிறான் மட்டுமே எனக்கு விளங்கு. அது அது நான் ஷுவர் பண்ணிட்டேன்.
இல்ல அணைய மஞ்சள் அன்றிக்கும் மஞ்சள் அன்றிக்கணும் போய் பார்ப்போம் இருக்கும். நீ நம்பு, நான் கூட்டிட்டு வரேன்னா கூட்டிட்டு வரணும். எனக்கே கொஞ்சம் பயமா தான் கிடக்கு, ஏதாவது வச்சு கேள்வி கேட்கிறான்னு. சரி சங்கரிலா ஹோட்டலுக்கிட்ட வந்தாச்சுல, பின்னுக்கு இருக்கு இதுதான் வழிபாடு. ஸோ நாங்கள் இப்போ இதுக்குள்ளலாம் போக போகிறோம்.
வேற உண்மை சொல்லுவாரா இல்லைன்னு சொல்லி பார்ப்போம்.
Are you ready? Are you ready to go there?
Ready.
Okay தான்.
பார்ப்போம். இவர் வந்து உண்மை சொல்லுகிறாரா பொய் சொல்லுகிறாரா சொல்லி பார்ப்போம்.
ஒரு மாதிரியா செக் பாயிண்ட் எல்லாம் முடிச்சு உள்ளுக்க வந்தாச்சு. நாங்கள் இப்போ சங்கரிலா ஹோட்டலுக்குள்ள நிற்கிறோம். சங்கரிலா ஹோட்டலுக்குள்ள பின்னால பேக்ரவுண்ட்ல பாருங்க, என்னமோ மீட்டிங் நடக்கிற மாதிரி நினைக்கிறேன்.
முன்னால போய்
உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. நாங்க இப்ப சங்கிரிலா ஹோட்டலுக்குள்ள வந்துட்டோம். நான் சொன்ன வரைக்கும் தானே தானே நல்லா பாரு. சரி, நீ என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையிலே இப்படி ஒரு இடத்துக்கு வர கொடுத்தா வச்சுக்கணும் அப்படி.
எப்படி இந்த இடத்துல நான் வந்து நின்றிருக்கேன்.
வேற லெவல்.
ஒரு நாலு நாட்கள் இங்க தங்கி இருந்து நானும் சரியான எக்ஸ்பென்சிவ் இந்த ஏரியா. சூப்பர் பேக்ரவுண்ட் காட்டுங்க.
வார வார இடமே வாசம் ஆயிடுச்சு. இதே மாதிரி
இதுதான் சங்கரி. அந்த பம்பிளாஸ் நடந்த ஹோட்டல் வந்து இதுதான். சரி, பம்பிளாஸ் கேள்விப்பட்டீங்க? இந்த ஹோட்டல் தான்.
வாஷிங்
எல்லாரும் போட்டோ ஷூட் பண்ணலாம். திரும்பி காட்டுவோம். போட்டோ ஷூட்லாம் பின்னுக்கு போட்டோ ஷூட் நடக்குது. அங்கல பக்கம் போக வலிக்கிறேன். அங்கல பக்கம் போனீங்கன்னு சொன்னா, அங்கல பக்கம் போனீங்கன்னா ஜூஸ் குடிக்கணும்.
இல்ல வீடியோ ஆகணும் ஆகணும்.
ஒரு ஜூஸ்
நாங்களா செக்யூரிட்டி டீம்லாம் பார்த்துட்டு இல்ல.
இல்ல, ஒரு ஒரு ஜூஸ் குடிச்சோம்னு சொன்னா ஏன் என்ற கட்டணும். நீ கட்டுவியோ? சொல்லேன் சொல்லேன். ஆஹ் அப்படின்னா போவேன்.
நாங்க ஆட்கெல்லாம் பாக்குறாங்க. எங்களுக்கு அவ்வளவுக்கு வீடியோ
என்னோட நட்பு சங்கிரிலா ஹோட்டலுக்கு வரணும்னு ஆசைப்பட்ட மாதிரி கூட்டி வந்துட்டேன். ப்ளஸ் இந்த என்ன ரிசப்ஷன் ஏரியா மட்டும்தான் நான் கூட்டி வந்திருக்கிறேன். ஏதோ கல்யாண ஃபங்க்ஷன் போர்டு சரியான க்ரௌடாக இருக்குது. பின்னால பாருங்க, எல்லாருமே வந்து அப்சைட் போயிட்டு இருக்காங்க. எங்களுக்கு போறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த துண்டு வரைக்கும் எங்களால் வந்து கொள்ள முடியும். ஆனா நான் சங்கிரிலா ஹோட்டல் வீடியோ வந்து என்னுடைய டிக்டாக்ல போட்டிருக்கேன், பாருங்க. நான் யூடியூப்புக்கு வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா எங்களுக்கு எடுத்துக்கொள்ள இல்லாத சூழ்நிலையா இருக்குது. இந்த அவ்வளோ க்ரௌடு, எல்லாருமே வந்து சரியான பிஸியா தெரியுறாங்க. லிஃப்ட் கூட சரியான பிஸியில இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். உங்க அனுபவத்தை சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னீங்க, நான் சங்கிரிலா ஹோட்டல் கூட்டி வர மாட்டேன். பொய்யெல்லாம் என்ன சொன்னீங்க?
ஆனா இவ்வளவுக்கு வந்து இவ்வளவுக்கு வந்திருக்கிறீங்க.
சொல்லுங்க.
ஆனா மேல கூட்டி போறேன். நெக்ஸ்ட் டைம் பாப்போம்.
மேல கூட்டி இங்கே பாத்தீங்களே நண்பர்களை, நீங்களே சொல்லுங்க. நான் சங்கிரிலா ஹோட்டலுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்தேன். அப்ப இவர் நம்ப இல்லை, நான் கூட்டிட்டு வருவேன். இப்ப இங்க வந்து இருந்துட்டு சொல்றாரு, அது மேல நான் கூட்டி போகல. மேல நான் எப்படி கூட்டி போறேன் நீங்களே சொல்லுங்க.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முடிச்சு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.